Arulmalai Polivaai Rahmaane, Arulmalai Polivaai Rahmaane. ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, அண்ணல் நபியை தந்தோனே, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே. மகத்துவமோங்கும் அரசின் தலைவா, மாண்பு மிகுந்தவன் நீயே, நிகரில்லாத தனியோன் நீயே, நேர்மையாளனும் நீயே, இதமுடன் உயிர்கள் படைத்தவன் நீயே, எங்கள் முகம் பார்ப்பாயே, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே. ஆகுக என்னும் குன் என்ற சொல்லால் அனைத்தையும் படைத்தவன் நீயே, பாகுடன் குர்ஆன் வேதம் தந்த வாய்மையாளனும் நீயே, அனுதினம் உன்னை மறவாதிருக்கும், அனுதினம் உன்னை மறவாதிருக்கும் ஆற்றல் நீ தருவாயே, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே. ஆதம் நபியின் பிழைதனை பொறுத்தே அன்பை சொரிந்தவன் நீயே, நீதி நபியாம் இப்ராஹீமை நெருப்பினில் காத்தவன் நீயே, நலம் பெற எங்கள் பாவங்கள் போக்கி நன்மை வாழ்வளிப்பாயே, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே. எல்லா புகழும் உனக்கே சொந்தம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாயே, நல்லார் நெஞ்சில் என்றும் வாழும் வல்லமையாளனும் நீயே, பாங்குடன் எங்கள் துஆவை ஏற்று, பாங்குடன் எங்கள் துஆவை ஏற்று பாவம் பொறுத்தருள்வாயே, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே. ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, அண்ணல் நபியை தந்தோனே, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே, அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே.